வஸல்லமுடைய அந்த வேலைக்கு முன், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அந்த பர்டிகுலரா ஒரு சிறப்பு இருக்கு. அந்த சிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையில நேரடியா வந்ததா அப்படின்னு பார்த்தா கிடையாது. முதல்ல அந்த ஆஃபர் வந்து பனி இஸ்ராயலுடைய, அதாவது யூதர்களிடத்துல அந்த ஆஃபர் வந்து போகுது. அப்ப அதுக்கப்புறம் ரெண்டாவதா வந்து அது இஸ்ரவேலர்கள், அதாவது இவங்க கிட்ட போகுது, கிறிஸ்தவர்கள் இடத்துல போகுது. அதுக்கப்புறம் கடைசியா தான் அந்த ஆஃபர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட போகுது. அப்ப அதையவே மூணு பகுதியா பிரிச்சு நம்ம பார்க்கிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் யூதர்கள் எப்படி அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்தவர்கள் எப்படி அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணாங்க, அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அதை ஒர்க் அவுட் பண்ணாங்க அப்படிங்கிறத விஷயம். அதாவது மூன்று பகுதி, யூதர்களுடைய வாழ்க்கை ஒரு பகுதி, கிறிஸ்தவர்களுடைய அதாவது அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் ரெண்டாவது பகுதியாகவும், மூன்றாவது பகுதியா நாம என்ன, நமக்கு எப்படி அது வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ முதல்ல வந்து நம்ம இங்க என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு இருக்கிறதா சொல்லப்படக்கூடிய சிறப்புகள் என்ன, நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு சிறப்புகளை முதல்ல வந்து ஒரு ஹைலைட்டா பார்த்துக்கலாம். முதல் சிறப்பு நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாள், அதாவது 50,000 வருடங்கள் கொண்ட ஒரு நாள் இருக்கு. 50,000 வருஷங்கள் கொண்ட ஒரு நாள். அந்த நாள் வந்து விசாரணைக்குரிய நாள். அப்போ வந்து அந்த இடத்துல தலைக்கு மேல சூரியன் இருக்கும், நாம வந்து எங்கேயுமே நவர முடியாது, ஒரு கடுமையான ஒரு நாள். இப்ப அந்த நாளே வந்து ஒரு நரகத்துடைய வேதனை மாதிரியான ஒரு நாள் தான் அது. அது சாதாரணமா நின்று கேஷுவலா என்கொயரி பண்ணக்கூடிய ஒரு நாள் கிடையாது. அப்போ அந்த இடத்துல வந்து எல்லாருடைய நினைப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா, முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும், இந்த இடத்துல நின்று முடிச்சுட்டு இருக்கக்கூடாது, முதல்ல இதை டேலி பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாருடைய கான்செப்டா இருக்கும். அப்போ வந்து ஒரு சாதாரணமா ஒரு ரேஷன் கடையில போய் நம்ம நின்னா கூட ஒரு லைனு பாக்குறீங்க, 500 பேர் நின்னானா நமக்கு என்ன ஆயிரும், தலையெல்லாம் கிருகிருன்ட்டு ஆயிரும். கரண்ட் பில்லு கட்ட போறீங்க, கடைசி நாள் 100 பேர் முன்னாடி நின்றுட்டு இருந்தானா போயிருவோம், இன்னைக்கு பொழப்பு போச்சு அப்படிமோ. இப்ப இந்த நேரத்துல உள்ள இருந்து ஒரு பியூன் வர்றது, வந்துட்டு நம்ம கிட்ட கார்டையும் பணத்தையும் வாங்கிட்டு கொடுப்பா நான் கட்டிக்கிறேன் அப்படின்னா எப்படி இருக்கும் நமக்கு? அப்போ வந்து நமக்கு அப்படியே ஒரு போன உயிர் திரும்பி வந்த மாதிரி இருக்கும், அப்பா தப்பிச்சிட்டோம் அப்படின்ட்டு. இப்ப அது மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாம் காலத்தால் பிந்தியவர்கள், அந்தஸ்தில் நாம் முந்தியவர்கள். நம்ம காலத்துல ரொம்ப கடைசியா வந்திருக்கோம். ஆதம் நபி படி சீக்வன்ஸ் பார்த்தா நாம ரொம்ப கடைசியா வந்திருக்கோம். அதே சமயம் நமக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து அப்படின்னு பாத்தீங்கன்னா அல்லாஹ்விடத்துல நமக்கு தான் ரொம்ப முதல் அந்தஸ்தா இருக்குது சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைக்கும் ஞாயிற்றுக்கிழமைக்கும் முன்னாடி வருதோ, எப்படி வெள்ளிக்கிழமை ரெண்டுக்கும் முன்னாடி முந்திக்கிட்டு வந்துருது இல்ல, முதல்ல வெள்ளி, அதுக்கப்புறம் தான் சனியும் ஞாயிறும் வருது. அதை போல் நாம் தான் முதலில் படைப்பினங்களில் அனைவருக்கும் முன்னாடி தீர்ப்பளிக்கப்படுவோங்கிறாங்க. எல்லா படைப்புகளும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. முதல் டோக்கன் மறுமையில யாருக்கு? நமக்கு தான் முதல் டோக்கன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது பாத்தீங்க அப்படின்னா முஸ்லீம்ல 1552, 1400, அதாவது 1549, 1550, இதுல எல்லாம் முஸ்லீம்ல பார்க்கலாம். அதே மாதிரி புகாரில எடுத்தீங்க அப்படின்னா 7495, 7036, 6887, 6624, இதெல்லாம் இத்தனை இடத்துல அந்த ஹதீஸ்கள் நீங்க பார்க்கலாம். வாசகங்கள் கொஞ்சம் கூடுதல் குறைவா இருக்கும், அதை எடுத்து நீங்க ரெஃபர் பண்ணி பார்த்துக்கணும். இது ஒரு சிறப்பு நமக்கு இருக்கக்கூடியது. ரெண்டாவதா ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைலத்துல் கத்ருடைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கப்படுது. அதாவது 80 வருடங்கள் நின்று நம்ம இபாதத் செஞ்சா, அதாவது 1000 மாதங்கள் நம்ம நின்று இபாதத் செஞ்சா என்ன நன்மையோ அது நமக்கு ஒரு இரவுல வந்து அல்லாஹ் நமக்கு வந்து இது கிஃப்டா கொடுத்துருக்கான். இது ஒரு மகத்தான ஒரு சிறப்பு நமக்கு இருக்கு. அதே மாதிரி ரெண்டாவது அத்தியாயத்துல 286வது வசனம், இந்த வசனம் எடுத்து பாருங்க. அந்த வசனமே நமக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இந்த சமுதாயத்தினர் யாருக்கும் அந்த வசனத்துல என்ன இருக்குங்கிறத நீங்க பாத்துங்க. அதாவது உள்ளத்துல நினைக்கிற பாவங்களுக்கு அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான், சக்திக்கு மீறி எந்த சிரமமும் நமக்கு கிடையாது. இந்த விஷயத்தை பேசக்கூடிய இந்த வசனம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்துக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது. 2:286, 2:200 பக்ரால கடைசி வசனம் இது. இது வந்து நம்மளுடைய உம்மத்துக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அல்ஹம் சூரா எடுத்தீங்க அப்படின்னாலும் நம்முடைய சமுதாயத்திற்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. பக்ராவையும் ஆல இம்ரானையும் பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது என்னுடைய சமுதாயத்திற்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போடுறாங்க. இது மாதிரி நிறைய சிறப்புகள் வந்து நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி நாம ஒரு நன்மை செஞ்சோம் நமக்கு 10 கூலி கிடைக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு நமக்கு கிடையாது, ஒண்ணுக்கு குறைந்தபட்சமே நமக்கு 10ங்கிற இந்த ஒரு சிறப்பு நமக்கு இருக்குது. அதே மாதிரி அல்லாஹ் நமக்கு வந்து ஒரு, அதாவது நம்ம அந்த மறுமை நாள்ல நம்ம எல்லா உம்மத்தும் இருந்தாலும் அந்த கிளாஸ் லீடரா நாம இருப்போம். அதாவது உம்மத்துகளுக்கு லீடரா நாம இருப்போம், நபிமார்களுக்கு லீடரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் 2:143 இந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். இதே முறையில் நாம் உங்களை ஒரு நடுநிலையுள்ள உம்மத்தாக ஆக்கியுள்ளோம். அதாவது நடுநிலைமையான ஒரு உம்மத்தை நாம் ஆக்கியிருக்கோம், நீங்கள் மற்ற மனிதர்களின் சாட்சியாளர்களாக இருப்பதற்காகவும். அதாவது மற்ற மனிதர்களுக்கு நாம சாட்சி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இங்க சொல்றான். ரசூல் உங்கள் மீது சாட்சியாளராக இருப்பதற்காகவும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்ப இதுல என்ன அப்படின்னா, அதாவது இந்த ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்தா என்ன பண்ணுவான், கிளாஸ் லீடர் செக் பண்ணுவான். அதாவது அவனுக்கு ஒரு சூப்பர் போஸ்டிங் ஒன்று கொடுத்துருப்பாங்க, இவன் கரெக்டா சொல்றானா இல்லையான்ட்டு. அதாவது ஸ்டூடெண்ட்டுங்கிற இடத்துல இருந்து ஒரு போஸ்டிங் ஒன்று கிடைச்சிரும். அந்த இடத்துல அவன் சொல்லுவான், இவன் குறும்பு பண்றான், அவன் இது பண்றாங்கிறது. அந்த மாதிரியான ஒரு போஸ்டிங் வந்து நமக்கு கிடைக்குது. நூ அலைஹிஸ்ஸலாம் வந்து மறுமை நாள்ல கொண்டு வரப்படுவாங்க. அப்ப என்ன பண்ணிடுவாங்க அந்த சமுதாயத்தினர் மக்கள், இவர் யாருன்னே எங்களுக்கு தெரியாதுன்றவாங்க. அதாவது 950 வருடம் பிரச்சாரம் செஞ்ச ஒரு மனிதரை பார்த்து இவர் வரவே இல்லை அப்படின்றவாங்க. அப்ப அந்த நேரத்துல சாட்சிக்காக அல்லாஹ் நம்மளை கூப்பிடுவான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில 3339வது ஹதீஸா இதை வந்து நீங்க பாத்துக்கலாம். இப்ப இதுல வந்து மெயினா ஒரு விஷயம் நம்ம என்ன பாத்துக்கணும் அப்படின்னா, இந்த இத்தனை சிறப்புகள் இருக்குல்ல, இது வந்து நாம வந்து ஒரு பிறவி அடிப்படையில் கிடைச்சிருச்சா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து, அதாவது அல்லாஹ் சொல்றான், சமுதாயத்தை, அதாவது மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்திலேயே நீங்கள் சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிறான். இது மாதிரி குர்ஆன்ல ஒரே ஒரு மக்களை பத்தி மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு கேட்டா கிடையாது. அதற்கு முன்னாடி அல்லாஹ் பனி இஸ்ராயல்களை பார்த்து குர்ஆன்ல ரெண்டு இடத்துல பகரால மட்டுமே பேசுறான். அதாவது உலக அகிலத்தாரை விட நாம் உம்மை சிறப்பித்திருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அதை சொல்றான். அப்ப இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது எந்த ஒரு உம்மத்துக்கும் சரி, அந்த ஒரு நபிமார்களுக்கும் சரி, அல்லாஹ் வந்து எதையும் சும்மா கொடுக்கறது கிடையாது, ஒரு பர்பஸா கொடுக்கறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் பாருங்க, இந்த யூதர்கள் என்ன பண்றாங்க, நாங்க அல்லாஹ்வுடைய செல்ல பிள்ளைகள், அதாவது நாங்க கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, எங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் இருக்குங்கிறாங்க. ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நமக்கும் இருக்கு. இப்ப மறுமை நாள்ல ஃபர்ஸ்ட் நம்மளை தான் கூப்பிட்டு கவனிப்பு நடத்தப்படும், நாம தான் சாட்சி சொல்ல போறோம், நமக்கு வந்து 1க்கு 10 இருக்கு, நம்முடைய சிறுபாவங்கள் மன்னிக்கப்படும், இது மாதிரியான ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஆனா அது எதன் அடிப்படையில கொடுக்கப்படுறது ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்? ஏதோ ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துல நீங்க ஒரு ரேண்டமா பிறந்துட்டதுனால கிடைச்சிட்டு இருக்குது நாம எல்லாரும் நம்பிட்டு இருக்கிறோம். இப்படிதான் யூதர்களும் சொன்னாங்க, கிறிஸ்தவர்களும் சொன்னாங்க. அவங்க சொல்றாங்க, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நாங்கள் அல்லாஹ்வின் குமாரர்கள் மற்றும் அவனுக்கு விருப்பமான நேசர்கள் என்று கூறுகிறார்கள். நாங்க அல்லாஹ்வுடைய குழந்தைங்க, அதாவது அல்லாஹ்வுக்கு செல்ல பிள்ளைங்க, நாங்க வந்து அவங்களுடைய நேசர்கள், அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள் நாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், அப்படியாயின் உங்கள் பாவங்களுக்காக உங்களை அவன் ஏன் வேதனை செய்கிறான் என்று கூறுங்கள். அப்படின்னா நான் ஏன் உங்களுக்கு வந்து வேதனை செய்யறேன் அப்படின்னு நீங்க பதில் சொல்லுங்கன்னு சொல்லி அல்லாஹ் கேட்கிறான். அப்படி அல்ல, இதுதான் நமக்கு பதில். அதாவது நல்லா புரிஞ்சுங்க, ஒவ்வொரு உம்மத்துக்கு அல்லாஹ் தனியா கூப்பிட்டு அட்வைஸ் பண்ண மாட்டான். அங்க என்ன உழுவுதோ திட்டு, அது நமக்கும் உழுவுதுன்னு அர்த்தம். அதாவது ஒரு சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த சமுதாயத்தை பார்த்து நாம படிப்புன்னு எடுத்துக்கணும். அப்ப அங்க அல்லாஹ் சொல்றான், அப்படி அல்ல, நீங்கள் அவனால் படைக்கப்பட்ட சாதாரண மனிதர்கள் மட்டுமே, நீங்க மனிதர்கள் மட்டும்தான், என்னுடைய படைப்புகள் மட்டும்தான், உங்களுக்கு எந்த சிறப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், தான் நாடியவர்களை மன்னிக்கிறான், தான் நாடியவர்களை தண்டிக்கிறான் அப்படிங்கிறான். அப்ப இந்த விஷயம் அடிப்படையா புரிஞ்சுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தா பிறந்துட்டதுனால ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத்து கிடைச்சிரும்னு நினைச்சா அவன் முட்டாளு. ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தா நம்ம இருக்கிறோங்கிறதுனால இந்த மேற் சொன்ன அந்த சிறப்புகள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தன் நம்பினானா அவன் நஷ்டவாளி. ஏன் அப்படின்னா ரசூலுல்லாஹ்வுடைய வேலை என்னன்னு தெரிஞ்சு அவங்கள பின்பற்றாதான் அது நமக்கு புரியும். அதுக்காக நமக்கு வந்து அதுக்காக சிறப்புன்னு அப்பதான் நமக்கு அந்த விஷயம் முதல்ல கிடைக்கும். அப்ப அதே மாதிரி நம்ம அதிகமா வெயிட் கொடுக்காத ஒரு ரெண்டு விஷயம், உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் எடுத்தீங்கன்னா மார்க்கம் முழுமை அடைஞ்சது. இதுக்கு முன்னாடி இருந்த நபிமார்கள் மேல மார்க்கம் முழுமை அடையல. அப்ப அங்க என்ன இல்ல, இங்க என்ன இருக்குங்கிறத நாம தெரிஞ்சு வச்சிருக்கணும், புரியுதுங்களா? அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நபி, அதாவது ஹாத்தமுன் நபி அப்படிங்கும்போது அப்ப அவர் வந்து மொத்த உலகத்துக்கும் நபி அப்படிங்கும் போது அப்ப நுபுவத்தும் முழுமையாக்கப்பட்டதுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப அங்க என்ன இல்ல, மற்ற நபிமார்கள் இடத்துல இல்லாத ரோல் மாடல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட எதுல ரோல் மாடல் கூடுதலா இருக்கு அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்தை புரிஞ்சாதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய வருகையுடைய மெயின் நோக்கம் நமக்கு தெரியும். அது வந்து நமக்கு தெரியல அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைக்கிற கிஃப்ட் அவங்க அதை புரிஞ்ச மக்களுக்கு மட்டும்தான் கிடைக்குமே தவிர புரியாம வெறும் குருட்டுத்தனமா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற இந்த மக்களுக்கு அது கிடைக்காது அப்படிங்கிறத விஷயம் தெரிஞ்சுங்க. இந்த மார்க்கம் முழுமை அடைந்ததுன்னு பாத்தீங்கன்னா இந்த 5வது அத்தியாயத்துல 3வது வசனம் அது வந்து அல்லாஹ் சொல்ற, இன்றைய தினம் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கி விட்டேன், இந்த மார்க்கத்தை நான் பரிபூர்ணமாக்கிட்டேன், மேலும் உங்கள் மீது என் அருட்கொடையை பூர்த்தியாக்கி விட்டேன், என்னுடைய ரஹமத்தை உங்கள் மேல நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி சொல்லும்போது 33வது அத்தியாயத்துல 40வது வசனம் அல்லாஹ் சொல்றான், முஹம்மது உங்களில் ஆண்கள் எவர் ஒருவருக்கும் தந்தையாக இருக்கவில்லை. அதாவது அவர் உயிரோடு இருக்கும் போது அந்த கரண்ட் பொசிஷன்ல ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் சொல்றான், இப்ப யாரும் வந்து உனக்கு ஆண் குழந்தை கிடையாது, ஒரு காலத்துல இருந்தாங்க மரணிச்சிட்டாங்க, அப்ப வந்து தந்தையாக இருக்கவில்லை. அதே சமயம் முகமது என்னவாக இருக்கிறார் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், அவர் அல்லாஹ்வின் தூதராகவும் நபிமார்களுக்கு எல்லாம் இறுதி முத்திரையாகவும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். நபிமார்களுக்கு ஒரு இறுதி முத்திரையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி 33வது அத்தியாயத்துல 40வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். இங்க நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, குர்ஆனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் மிக ஆழமானது. சும்மா ஒரு வார்த்தையை வந்து அல்லாஹ் பயன்படுத்துறது இல்ல. அங்க வந்து ஆஹிருன் நபின்னு அல்லாஹ் பேசுறது இல்ல, அதாவது இறுதி நபின்னு சொல்லி அல்லாஹ் பேசுறது இல்ல, காத்தமுன் நபி அப்படிங்கிறான். புரியுதுங்களா? அந்த காத்தமுக்கும் ஆஹிருக்கும் டிஃபரெண்ட் இருக்கு, அதை நம்ம கவனமா பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நபிமார்கள் ஆதம் நபியிலிருந்து படிப்படி வந்துகிட்டே இருந்தாங்க. அதாவது ஒரு நபி வந்தார், ரெண்டு நபி வந்தார், 100 நபி வந்தார், 1000 நபி வந்தார். ஒரு கட்டத்துல என்ன ஆகி போச்சு, நபி கடைசி நபி ஆயிட்டாரு, ஸ்டாப் ஆகி போச்சு. இதுல ஏதாவது சிறப்பு இருக்கா? ஒரு ஆட்டு மந்த போகுது, முதல் ஆடுக்கும் கடைசி ஆடுக்கும் ஏதாவது சிறப்பு இருக்கா? எல்லாம் சேம் தான், அதாவது ஈக்குவல் தான். ஆனா நம்ம சிறப்பு இருக்குதுங்கிறோம். அப்போ மீனிங் இது கிடையாது. அப்ப இங்க என்ன அதான் அல்லாஹ் என்ன வார்த்தை பயன்படுத்துற அப்படின்னா ஹாத்தமுன் நபி அப்படின்னா, இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய உண்மையான சிறப்பு என்ன அப்படின்னா, இப்போ நபி நுபுவத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது வஹியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேஜ்ல வளருது, கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா ஒரு விஷயம் வளர்ந்து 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 அதோடைய முழு வளர்ச்சியை எட்டிருச்சு அப்படின்னா இப்போ அது சிறப்பு. புரியுதுங்களா?
ஒரு பொருள் இருந்துட்டே இருந்தது, தீந்து போச்சு, இதுக்கு சிறப்பு கிடையாது. ஒரு பொருள் வளர ஆரம்பிக்குது, குழந்தையிலிருந்து வளர ஆரம்பிக்குது, அது முழு அளவு வளர்ச்சியை எட்டி அது நின்னு போச்சுன்னா இப்ப என்ன, அது கம்ப்ளீட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். ஒரு டம்ளர்ல தண்ணி ஃபுல் ஆயிருச்சு அப்படின்னா இன்னி வெளியிலிருந்து அதுல எதுவுமே ஃபில் பண்ண முடியாது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னா முழுமையான வழிகாட்டுதல், முழுமையான வழிகாட்டுதல். இப்ப இந்த முழுமையான வழிகாட்டுதலுக்கு பின்னாடி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வருகையுடைய, அதாவது அவங்களுக்கு இருக்கிற அந்த சிறப்பே உள்ள இருந்திருக்கு. இப்ப இந்த முழுமையான வழிகாட்டுதல் என்ன, அது என்னென்ன அவங்களுக்கு சிறப்பு இருக்குது, இன்ஷா அல்லாஹ் அது செகண்ட்ல இருந்து நம்ம பார்க்கலாம். இப்போ என்ன கடைசி ஒரு விஷயம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, காத்தமுன் நபி அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றோம். இந்த காத்தமுன் நபிக்கும் என்ன அதுல மீனிங் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்திரை அப்படிங்கிறது அந்த காத்தம். அதாவது ஒரு டாக்குமெண்ட் இருக்கு, இந்த டாக்குமெண்ட்ல கடைசியாக ஸ்டாம்ப் வச்சிருவாங்க, முத்திரை. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, டாக்குமெண்ட் இப்போ வந்து 10 பேஜ் இருக்கும், 100 பேஜ் கூட இருக்கும் டாக்குமெண்ட். அந்த டாக்குமெண்ட் வந்து எழுதுறதுக்கு எப்போனாலும் எது வேணாலும் ஆட் பண்ணலாம். முத்திரை வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு கீழே ஆட் பண்ணால் அது அஃபென்ஸ் இல்லையா? டாக்குமெண்ட்டுக்கு கீழே சீல் வச்சாச்சு அப்படின்னா சீலுக்கு கீழே அது அஃபென்ஸ். அதாவது சீல் வைக்கப்பட்டது, ஒரு பத்திரம் இருக்கு, இந்த பத்திரத்துல சீல் இல்லை, அது முழுமையான டாக்குமெண்ட். அதாவது அதுல எல்லா விஷயங்களும் இருந்தாலும் சீல் வைக்காத வரைக்கும் அது என்னது, முழுமை பெற்ற டாக்குமெண்ட்டா அது ஆகாது. சீல் வைக்கப்பட்டுருச்சு அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிருச்சு, அதுக்கப்புறம் ஒரு புள்ளி கூட சேர்த்தக்கூடாது. எது சேர்த்துனீங்கனாலும் அது இல்லீகல். அது வரைக்கும் சொத்துக்கு அப்புறம் என்ன இருக்கோ அது எல்லாமே அதுல சேர்த்திடணும். இது வந்து எழுதப்படாத விதி, அது அந்த காலத்துல இருந்தே. அப்போ அந்த காத்தமுன் அப்படிங்கிறது முழுமையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நபி மட்டும் கிடையாது, ஒரு கடைசியா வந்த ஒருத்தர் மட்டும் கிடையாது, முழுமை பெற்ற. நீங்க எந்த விஷயத்துக்கு முன்மாதிரி எடுத்தீங்கனாலும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட இருக்கும், வேற நபிமார்கள்ட்ட நீங்க எடுக்க முடியாது. உதாரணத்துக்கு புரியுறதுக்காக ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். உதாரணத்துக்கு தொழுகை, நீங்க ஆதம் நபிகிட்ட இருந்து எல்லார்ட்டையும் முன்மாதிரி இருக்கும். தொழுகை பொறுத்த வரைக்கும் எல்லார்ட்டையும் முன்மாதிரி இருக்கும். நோன்பு பொறுத்த வரைக்கும் எல்லா நபிமார்கள்ட்டையும் முன்மாதிரி இருக்கும். ஒரு அண்டை நாட்டோட எப்படி விவகாரம் வச்சுக்கணுங்கிறது எல்லா நபிமார்கள்ட்டையும் முன்மாதிரி இருக்காது. ஹுதைபியா உடன்படிக்கை, அது ஏதாவது ஒரு நபிகிட்ட இருந்து முன்மாதிரி கிடைக்குமா? கிடைக்காது. அதாவது இந்த ரோமாபுரிக்கு அந்த ஹேண்டில் எப்படி பண்றது, இந்த வெளி விவகாரங்கள், அதாவது இன்னைக்கு நடக்கக்கூடிய இன்னைக்கு ஜனநாயக ஆட்சி முறை இருக்கு இல்லையா, இதை கொடுத்ததே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அமெரிக்கால கூட அந்த இதை வச்சிருக்கான், இந்த உலகத்துக்கு வந்து சட்டங்களை தந்தவர் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு இதை பண்ணி வச்சிருக்கான், ஒரு ஃப்ரேம் பண்ணி அவன் வச்சிருக்கான். இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், அதாவது வெளியுறவுத்துறை கொள்கை, இது எல்லாமே இந்த மீசாக்கே மதீனா அப்படிம்பாங்க. மதீனாவுக்கு போனவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ண அந்த அக்ரிமெண்ட் இருக்குல்ல, இது வரைக்கும் உலக வரலாறுல யாருமே செய்யாத ஒரு வேலை, அது மீசாக்கே மதீனா அப்படிம்பாங்க. அப்ப அந்த மாதிரியான முன்மாதிரிகள் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி அது காத்தது கிடையாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் உலகமும் அந்த அளவுக்கு டெவலப் ஆனது கிடையாது. உலகங்கிறது என்ன, ஒரு ஊர் இருக்கும், அவ்வளவுதான் அவனுக்கு உலகம். தமிழ்நாடு இருக்கும், அதை தாண்டி அவனுக்கு ஒரு உலகம் இருக்கிறது தெரியாது. அது மாதிரி சின்ன சின்ன ஒரு மன்னர், குறுநில மன்னர்கள் இருப்பாங்க. நபிசுல்லாஸ்லமுடைய காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதுதான் நிலைமை. நபிசுல்லாஸ்லம் இருக்கும்போது தான் சக்கரவர்த்திகள் உருவாகிறாங்க. இந்த எம்பையர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரோமன் எம்பையர், பெர்ஷியன் எம்பையர், அதுக்கு முன்னாடி அந்த எம்பையர்ஸ் கிடையாது. இந்த எம்பையர்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற இந்த விஷயம் நபிசுல்லாஸ்லம் அவங்ககிட்ட மட்டும்தான் அது இருக்கும். நீங்க ஈசா நபி கிட்ட போனீங்கனாலும் சரி, மூசா நபி கிட்ட போனீங்கனாலும் சரி, ஃபிரௌன் வந்து ஒரு மன்னன் தான், அவன் எம்பையர் கிடையாது. அதாவது ஒரு பெரிய சாம்ராஜ்யம் அவனுக்கு கிடையாது. ஒரு எகிப்துடைய ஒரு ஊருடைய மன்னன், பல நாடுகளை உள்ளடக்கக்கூடிய ஒரு சாம்ராஜ்யம் இருக்கு இல்லையா, பல நாடுகளை சேர்ந்த ஒரு சக்கரவர்த்தி இருப்பான். அந்த சக்கரவர்த்தி வந்து நபிசுல்லாஸ்லமுக்கு முன்னாடி யாருமே கிடையாது. நபிசுல்லாஸ்லமுக்கு முன்னாடி வரைக்கும் அதாவது அந்த ரோமன், அதாவது அவங்க தான் அதை ஃபேஸ் பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு சக்கரவர்த்திகளை எதிர்கொண்ட ஒரு இறை தூதர் நபிசுல்லாஸ்லம் மட்டுமே. அப்ப அது முழுமையான வழிகாட்டுதல் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நபிசுல்லாஸ்லம் அவங்கள்ட்ட தான் அது முழுமை பெறுது. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் நிறைய இருக்கு. இது மாதிரியான விஷயங்கள் நாம் என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, சட்டத்திட்டங்கள் முழுமை பெற்றுச்சு, அது தைமம் வந்து இல்லாம இருந்துச்சு நமக்கு கிடைச்சிருச்சு, ஒழு செய்யறது கொஞ்சம் ஃபினிஷிங் இல்லாம இருந்தது நமக்கு கிடைச்சிருச்சு, நோன்பு வந்து கொஞ்சம் அன்கம்ப்ளீட்டா இருந்தது நமக்கு கிடைச்சிருச்சு நாம நினைச்சிட்டு இருக்கோம். இது மட்டும் கிடையாது. ஷரியத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றான், ஒவ்வொரு இறை தூதருக்கும் ஒரு ஷரியத்தை நாம கொடுத்தோம், ஒரு மின்ஹாஜை கொடுத்தோம் அல்லாஹ் சொல்றான். ஒவ்வொரு ஷரியத் தனியா இருந்தது.